அன்பிற்கினியவர்களே, தேவைகளை நிறைவு செய்யும் ஒரு தெய்வீக தயாளன் தூய ஆவி. பண்பாடு வளர வளர மனித தேவைகளும் பெருகி வருகின்றன. கற்கால மனிதனுக்கு உணவு முக்கிய தேவையாக இருந்தது. நாடோடி தனத்திலிருந்து விவசாயத்துறைக்கு மாறிய அவனுக்கு உறைவிடம் ஒரு முக்கிய தேவையாக இருந்தது. கூட்டமாய் வாழ்ந்தவர்கள் சமுதாயமாக உருமாறிய போது குடும்ப அமைப்பு முக்கிய தேவையாயிருந்தது. சமூகம் ஒரு தேசமாய் மாறிய போது தலைவன் தொண்டன் என்னும் ஆட்சி அமைப்பு அவனுக்கு தேவைப்பட்டது. இவ்வாறு எல்லா வளர்ச்சி படிநிலைகளிலும் தேவைகள் கொஞ்சம் கொஞ்சமாய் அதிகரித்து கொண்டே வருகின்றது. இவைகளோடு தேவையற்றவைகள் கூட தேவைகளாக மாறிப்போகும் அவல நிலை கூட ஏற்பட்டது. இந்த சூழலில் ஒவ்வொரு மனிதனும் தன் தேவைகளை பகுப்பாய்ந்து இது உண்மை தேவை, இது பொய் தேவை என்பதை தீர்மானிக்கும் தலையாய கடமைக்கு ஆளாக்கப்படுகின்றார். யார் ஒருவர் தன் தேவைகளை தேவையற்றவைகளிலிருந்து பிரித்து பார்த்து உழைக்கின்றார்களோ அவர் வெற்றியின் பாதையில் முன்னேறி கொண்டு வருகின்றார் என்று சமூகவியலாளர் கூறுகின்றார். கிறிஸ்தவர்களாகிய நாமும் இந்த சூழலில் தவிக்கும் போது நமக்கு துணை புரிய ஒரு துணையாளரை கொடுத்துள்ளார் நமது உயிர்த்த ஆண்டவர். அத்துணையாளர் தான் தூய ஆவி. தூய ஆவியின் திருவிழாவினை கொண்டாடி கொண்டிருக்கும் நாம் இத்தெய்வீக தயாளரை பற்றி சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். மார்க் அதிகாரம் பத்து வசனம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது முடிய செபதேயுவின் மனைவி தன் இரு மக்களோடு இயேசுவை அணுகி தன் மக்களுக்கு ஆட்சி பீடம் கிடைக்க பரிந்துரை செய்கிறாள். செபதேயுவின் மக்களான யாக்கோபிற்கும் யோவானுக்கும் தேவை ஆட்சி அதிகாரம். ஆனால் உண்மையான தேவை இதுவல்ல என்பதை புரிந்து கொள்ள அவர்கள் இயலவில்லை. அவர்களுக்கு உண்மையான தேவை இயேசு பருகிய கிண்ணத்திலிருந்து பருகுவதென இயேசு சொல்கின்றார். தூய ஆவியை பெற்ற பின் இவ்விருவரும் உண்மையான தேவைகளை உணர்ந்தவர்களாய் செயல்படுகின்றனர். இதன் விளைவாக இயேசுவுக்காக முதலில் தன்னுயிரை என்ற பாக்கியத்தை தூய யாக்கோபு பெறுகின்றார். யோவானு நான்காம் நற்செய்தியை எழுதிவிட்டு திரு தூதர்களில் கடைசியாக இறக்கும் வாய்ப்பை பெற்றார். இவ்வாறு அதிகார இருக்கைகள் அன்று இயேசுவுக்காய் சாட்சி சொல்லும் வாழ்க்கை முறைகளே தேவை என்பதை தூய ஆவியின் அருளால் இவர்கள் உணர்ந்தார்கள். ஆமன் பார்ந்தவர்களே, நான் உம்மோடு கூட இறப்பதனாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்று வீரவசனம் பேசிய பேதுருவுக்கு தனக்கு தேவை விசுவாசம் மட்டுமல்ல, விசுவாசத்தை செயலில் காட்டக்கூடிய தீரம் என்பது தெரியவில்லை. தைரியம் இல்லாததால் அவர் இயேசுவை ஒரு சாதாரண பணிப்பெண் முன்னிலையில் மறுதலிக்கின்றார். ஆனால் தூய ஆவியை பெற்றுக் கொண்ட பின் தலைமை குருக்கள், சட்ட வல்லுநர்கள், பரிசேயர்கள் முன்னிலையில் நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள், என்ன ஆனாலும் நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் எங்களால் எடுத்துரைக்காமல் இருக்க இயலாது என்று தீர்க்கமாய் சொல்லியதோடு நில்லாமல் ரோமை நகர் வரை இயேசுவின் நற்செய்தியை கொண்டு சென்றதாக நமது மரபு கூறுகின்றது. இவ்வாறு தூய ஆவியால் தனது தேவையான தைரியத்தை பெற்றுக் கொள்கின்றார். அவன் பார்ந்தவர்களே, யூத சட்டமே வாழ்வு, கடவுளின் அருளை பெற இச்சட்டத்தை தவிர வழி வேறொன்றும் இல்லை என்று இச்சட்டத்தை பின்பற்றாத கிறிஸ்தவர்களை எதிரிகளாக பாவித்தார் சவுல். அவருக்கு தேவை சட்டத்தை கடந்து பரந்துபட்ட பார்வை. இப்பேற்பட்ட பார்வையை அனனியாவிடம் திருமுழுக்கு பெற்ற பின் தூய ஆவியின் அருளால் பெற்றுக்கொண்டார். இந்த புதிய பார்வையின் வழியாய் ஒரு புதிய உலகை பார்த்தார். கடவுளின் வெளிப்பாடு சட்டத்தினால் அன்று இயேசு கிறிஸ்துவால் தான் முழுமையாக அருளப்பட்டது என்று அறிவித்தார். எனக்கு இவ்வுலகம் சிலுவையில் அறையப்பட்டது என்றும், வாழ்வது நான் அல்ல, இயேசு கிறிஸ்துவே என்னில் வாழ்கின்றார் என்றும் அறிவித்தார். அவருக்காக தனது இறுதி சொட்டு ரத்தம் சிந்தும் வரை போராடி வாழ்ந்தார். இவ்வாறு அவர் புதிய பார்வையை பெற்றது தூய ஆவியால் தான். நமக்கு எது தேவை என்பது நம்மை விட தூய ஆவிதான் அதிகமாக அறிந்து வர அறிந்து வைத்திருக்கின்றார். ஆமன் பாந்தவர்களே, இப்பெருவிழாவில் நமக்கு தரப்பட்ட இறை வார்த்தைகளும் இக்கருத்தை வலியுறுத்துவது மட்டுமன்றி அதற்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டையும் முன்வைக்கின்றன. தங்களது குருவின் கொடூர மரணத்தால் அரண்டு போய் இருளே கிடந்து சீடர்கள் தவித்திருந்தனர். இந்நிலையில் உயிர்த்த ஆண்டவர் தோன்றி முதலில் அவர்களை அமைதிப்படுத்துகின்றார். பொதுவாக உலக நடையில்தான் மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றி கொண்டால் தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கு சிறப்பு விருந்து அல்லது தந்த மகிழ்ச்சி வெளிப்படுத்தும் விதமாக ஏதாவது ஒன்றை வாங்கி தருவார்கள். அதே போலத்தான் உயிர்த்த ஆண்டவர் மரணத்தின் மீது தான் கொண்ட வெற்றியின் அடையாளமாக சீடர்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கின்றார். அது என்னவென்றால் தூய ஆவி. ஆம், தூய ஆவியை கொடையாக கொடுக்கிறார். இயேசுவின் பணியை தொடரவிருக்கும் இச்சீடர்களுக்கு எது தேவை எது தேவை என்று என்று தீர்மானிக்கக்கூடியது இந்த தூய ஆவி. அதே ஆவி தேவைகளை நமக்கு தெரியப்படுத்துவது மட்டுமன்றி அவற்றை நிறைவு செய்யக்கூடிய வல்லமையும் தரவல்லவர். இனி நற்செய்தி குறிப்பிடுவது போல தூய ஆவி உயிர்த்த ஆண்டவரின் கொடை. தூய ஆவி முதலில் மன்னிப்பையும் அதற்கடுத்து அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருகின்றார். மேலும் இன்றைய முதல் வாசகத்திலே தூய ஆவியால் திரு தூதர்களும் நிரப்பப்படுகின்றனர். அவர்களது உடனடி தேவை தாங்கள் பெற்ற அனுபவித்த நற்செய்தியை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த தேவையை சீடர்களுக்கு அறிவித்தது மட்டுமன்றி பலதரப்பட்ட மக்களும் தங்களது தாய்மொழியில் புரிந்து கொள்ள ஏதுவாக அவர்கள் பேசியது பல மொழிகளில் கேட்கக்கூடிய வல்லமையை தருகிறார் தூய ஆவி.
திரு அவையின் பல்வேறு காலகட்டங்களில் என்னென்ன தேவையோ அவைகளை தெரியப்படுத்தி அவற்றை நிறைவு செய்தும் வருகின்றார் தூய ஆவி. இப்பெருவிழாவினை கொண்டாடும் நாம் திருமுழுக்கு உறுதிபூசுதல் வழியாய் தூய ஆவியை பெற்றிருக்கின்றோம். நமது தேவைகள் இவைகள்தான் என்று அறிவிக்கும் தூய ஆவியின் குரலுக்கு செவிமடுக்கின்றோமா? அவைகளை நம்மில் நிறைவு செய்ய தூய ஆவியை செயல்பட அனுமதிக்கின்றோமா என்பதை நாம் சிந்திக்க என்று அழைக்கப்படுகின்றோம். திருமுழுக்கு உறுதிபூசுதல் வழியாக ஆவியை பெற்றுக்கொண்ட நமக்கு இன்று தேவைகள் எல்லாம் நிறைவு செய்யப்பட்டனவா? நிச்சயமாக இல்லை. பொருளாதாரத்திலும் மேலாக ஆண்டவரோடு ஐக்கியமாக வேண்டிய ஆன்மீக வாழ்விலும் சரி, தேவைகள் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. இந்நிலைகள் தூய ஆவியை தேவைகளை நிறைவேற்றும் தெய்வீக தயாளர் என அழைப்பது வேடிக்கையாக இருப்பதாக நமக்கு தெரியும். ஏனென்றால் நமது தேவைகளை பூர்த்தி செய்ய எவ்வளவு கடினப்பட்டு உழைக்கின்றோம் என்பதை நாம் அறிவோம். தூய ஆவியை தேவைகளை நிறைவு செய்யும் ஒரு தெய்வீக தயாளர் என்று சொல்வது பொய்யில்லை. நமக்கு தேவைகள் இருக்கின்றன என்று உணர்வது பொய்யில்லை. அப்படியென்றால் இவ்விரண்டில் எது உண்மை? இவ்விரண்டுமே உண்மைதான். வற்றாத ஜீவ நதியாம் கங்கையில் உள்ள கூழங்கற்களை உடைத்து பார்த்தால் அதில் ஈரம் கொஞ்சம் கூட இருக்காது. அதற்கு மாறாக சகாரா பாலைவனத்தில் வளரும் கள்ளிச்செடியை வெட்டி பார்த்தால் அதன் உள்ளே ஈரம் கொஞ்சம் இருக்கும். கூழாங்கற்களில் ஈரம் இல்லாததால் கங்கையில் தண்ணீர் இல்லை என்றாகிவிடுமா? அல்லது கள்ளிச்செடியில் ஈரம் இருப்பதால் பாலைவனத்தில் தான் விவசாயம் செய்ய முடியுமா? நிச்சயமாக முடியாது. கற்களில் ஈரமில்லாதது கற்களில் தவறு அன்று, கங்கையின் தவறல்ல. அதுபோல கள்ளிச்செடியில் ஈரம் இருப்பது அச்செடியின் சமார்த்தியம் அன்று, பாலைவனத்தின் தன்மை அல்ல. இதுபோல நமது தேவைகளை தூய ஆவி நிறைவு செய்வதும் அல்லது அவர் நிறைவு செய்யாதிருப்பதும் நம் கையில் தான் உள்ளது. எப்படி எனில், தூய ஆவி தூய பவுல் அடியாளரிடமோ அல்லது தூய பேதுருவிடமோ அல்லது தூய யோகோ மற்றும் யோவானிடமோ செயல்பட்ட போது இவர்கள் அனைவரும் தூய ஆவியை செயல்பட அனுமதி அளித்ததோடு இல்லாமல் அவருக்கு முழு மனதோடு ஒத்துழைப்பு வழங்கினார்கள். நாமும் இவர்களைப் போல ஒத்துழைக்கின்றோமா? பல முறை தூய ஆவியின் தூண்டுதலுக்கு செவி கொடுக்க மறக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்ட ஒரு வாழ்வாக இருக்கிறது என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். நாம் தூய ஆவியாருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்றவர்களாக இந்த உலகிலே வாழ்கின்றோமா? இந்த சமுதாயத்திலே வாழ்கின்றோமா? அப்படி வாழ மறுத்த தருணங்களை நினைத்து பார்த்து தூய ஆவியாரிடம் தொடர்ந்து மன்றாடுவோம்.